Hi friends, welcome to Kurinji Jewels. இன்றைக்கி நம்ம குறிஞ்சி ஜுவல்ஸில் ஐம்பொன்னில் வரக்கூடிய லாங் டாலர் செயின் கலெக்ஷன் எல்லாமே பார்க்கலாங்க. இப்போ இது எல்லாமே ஸ்டாக் அவுட்டில் இருந்தது எல்லாமே ரீஸ்டாக் பண்ணியாச்சு. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த கஜலட்சுமி அம்மன் டாலர் மல்டி ஸ்டோனில் வந்திருக்கு பாருங்கள். இது ஏற்கனவே நம்மக்கிட்ட நல்ல ஃபாஸ்ட் மூமெண்ட்டில் இருந்தது, இப்போ ஸ்டாக் அவுட்டில் இருந்தது ரீஸ்டாக் பண்ணியிருக்குதுங்க. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். நல்ல கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே வரக்கூடிய டாலர் இது. இதில் ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இந்த கஜலட்சுமி அம்மன் டாலர் தாங்க. மல்டி ஸ்டோனில் வந்திருக்கு. தாமரைக்கு தனியாக ரெட் ஸ்டோன் கொடுத்து அதே மாதிரி எலிஃபெண்ட்டுக்கும் அம்மனுக்கும் ஸ்டோன் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்கிறது ரொம்ப ஒரு அழகான ஃபினிஷிங் கொடுத்துருக்குதுங்க. இதோட பேக் சைடு வியூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் க்ளோஸ்டில் வரும். இதுக்கு நான் இந்த மாதிரி ஹார்ட் டைப்பில் பட்டை செயின் போட்டிருக்கேன். இது செயினோட லென்த்து உங்களுக்கு 10 பிடி செயின் போட்டிருக்குது. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இப்போ 1150 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நீங்கள் ஏற்கனவே ஷிப்பிங்கோடு போட்டிருந்தது 1150, இப்போ ஃப்ரீ ஷிப்பிங்கில் போட்டிருக்குதுங்க. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா மோஸ்ட் ட்ரெண்டிங் குட்டி குட்டி ஏடி ஸ்டோனில் வரக்கூடிய கஜலட்சுமி அம்மன் ஐம்பொன் டாலர். இந்த டாலரோட பேக் சைடு வியூ பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும் உங்களுக்கு. இதில் ஒரு ஸ்டோன் கூட உங்களுக்கு கீழே விழும் அப்படின்ற பயமே இல்லைங்க. ரொம்ப கெட்டியாக வச்சுருக்காங்க. நல்லா அழகான ஒரு டிசைனில். இது நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, திரும்ப இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கு. இதோட கிளிட்டர் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நீங்கள் நைட்லலாம் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நைட்டில் ஃபங்க்ஷன் டைம்லலாம் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகான ஒரு டைப்பு. இதுக்கு வந்து இந்த மாதிரி ஹார்ட் டைப்பில் 10 பிடி செயின் போட்டிருக்கு. உங்களுக்கு செயின் டாலர் இது ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு 32 இன்ச்சஸ் வந்துடும். 32 34 இன்ச்சஸ் லென்த் உள்ளது இது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். 1250 free shipping. நம்ம ஏற்கனவே பார்த்தது பார்த்திங்கன்னா மல்டி ஸ்டோனில் இருந்தது, ரூபி, ஒயிட், எம்ரால் 3 கலர்லேயும் இருந்தது. இது பார்த்திங்கன்னா வெறும் ரூபி அண்ட் ஒயிட் மட்டும். இப்போ இந்த டாலர் செயினும் அவைலபிளாக இருக்குது. இந்த கீழே இருக்கிற ஹேங்கிங்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெட் ஸ்டோனில் வந்துடும். இதோட பேக் சைடு வியூ. இதுக்கும் இந்த மாதிரி ஹார்ட் டைப்பில் 10 பிடி செயின் போட்டிருக்குங்க. இதோட லென்த் ரேட்டும் உங்களுக்கு 1250 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்திருக்கு. வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க சட்டுன்னு உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. 1250 free shipping. Next one பார்த்திங்கன்னா அம்மன், லக்ஷ்மி அம்மன் உருவம் உள்ள மாதிரி ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஐம்பொன்னில் வரக்கூடிய ஆரம். ஆரத்தோட லென்த் உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு 26லேருந்து 28 இன்ச்சஸ் வரைக்கும் வந்துடும். இந்த டாலரோட ஃபினிஷிங் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு ஒயிட் அண்டு ரூபி ஸ்டோனில் வந்துடுது. இந்த டாலரோட பேக் சைடு வியூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் க்ளோஸ்டு. இந்த டாலரில் மட்டுமே உங்களுக்கு 108 ஸ்டோன் கிட்டே இருக்குது. இதோட இது அண்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைனில் வந்திருக்கு. இதுக்கு பேக் செயினோடே வந்துடும் உங்களுக்கு. இதோட காம்போ வந்து நம்ம இதில் போட்டிருக்குதுங்க, யூடியூப்பில் ரீல்ஸில் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அதில் வந்து வரக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த டாலர், இந்த ஆரம், அதுக்கப்புறம் இதுக்கு பொருந்துகிற மாதிரி ஒரு கம்பல், ஐம்பொன்னில் மோதிரம், மூணுமே சேர்த்து போட்டிருக்கு. நீங்கள் அப்படி காம்போவாக வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம், அப்படி இல்லைனா இந்த மாதிரி சிங்கிளாக நீங்கள் வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 1750 ஃப்ரீ ஷிப்பிங். 1750 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாங்க. இது எல்லாமே உங்களுக்கு பேக் சைடு ஃபுல் க்ளோஸ்டில் வரக்கூடியது. ரொம்ப அழகான நல்ல கெட்டி டைப்பில் வரக்கூடிய ஐம்பொன் ஆரம். இது பிடிச்சிருக்கோங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த ஆரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேக் செயினோடு வந்துடும். 1750 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு டிசைன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எஸ் பேட்டர்னில் 24 இன்ச்சஸ் செயின் போட்டிருக்குதுங்க. 24 இன்ச்சஸ் செயின் போட்டு அதில் ஐம்பொன்னில் மினி டாலர், ரொம்ப அழகான ஒரு டாலர். டாலரோட பேக் சைடு வியூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் க்ளோஸில் வந்துடும். இந்த செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 499, 99 ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க.